நம் கஷ்டங்களை நீக்கி பரக்கத்தை தரும் துஆக்கள். அல்லாஹும்ம சல்லிலா ரசூலிக்க சையதினா நபியோனா மௌலானா முஹம்மதின் வாலாலி சையதினா முஹம்மதின் வபாரிக்க வசலீம் அலைஹிம். யா அல்லாஹ், கிருபையாளனே, உன்னுடைய அருளால், உன்னுடைய கிருபையால் யா அல்லாஹ், உன்னுடைய கருணையால், உன்னுடைய தயால குலத்தால் யா அல்லாஹ், உன்னுடைய அருள் பெரும் கொடையால் எங்கள் நாயகம் உனது ஹபீப் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால், நீ எங்களுக்கு அருளிய புனித திருமறையான் புனித திருக்குர்ஆனின் பொருட்டால் நாங்கள் உன்னிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றோம். யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாய் யா அல்லாஹ். நாங்கள் எங்கள் ஆயுளால் தொடங்கி இதுவரை தொழுத தொழுகைகளிலும், ஓதிய ஓதல்களிலும், செய்த திக்ருகளிலும், செய்த நல்ல அமல்களிலும், நோற்ற நோன்புகளிலும், செய்த உம்ராக்களிலும், செய்த ஹஜ்ஜிலும், செய்த தர்ம காரியங்களிலும் ஏதேனும் குற்றம் குறை இருந்தால் அவற்றையெல்லாம் உன்னுடைய கிருபையை கொண்டு மன்னித்து அனைத்து அமல்களை முழுமையாக ஏற்று அதற்குரிய பலன்களும் பாக்கியமும் எங்களுக்கு முழுமையாக கிடைக்க அருள் புரிவாயா அல்லாஹ். இனிமேல் நாங்கள் செய்கின்ற அனைத்து அமல்களை சரிவர செய்பவர்களாகவும், குற்றம் குறையின்றி செய்பவர்களாகவும், உமக்கு பொருத்தமான வகையிலே செய்பவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோர்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிது பெரிதுமாய் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமர்சனம் கிடைக்க அருள் புரிவாயா அல்லாஹ். அவர்களுடைய கபருடைய வெறிச்சியை நீக்கி அவர்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கவாசிகளாக ஆக்கி அருள் புரிவதோடு அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை நசிபாக்கி தந்த அருள் புரிவாயா அல்லாஹ். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை துணைகளும் மக்களும் எங்களுடைய உடன் பிறப்புகளும் குடும்பத்திலுள்ளவர்கள் அனைவரும் உற்றார் உறவினர்கள் மற்றும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் அனைவரும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிது பெரிதுமாய் சொல்லாலும் செயலாலும் கல்ஃபாலும் நாவாலும் எண்ணங்களாலும் மற்றும் அனைத்து வகையிலும் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமர்சனம் கிடைக்க அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுக்கு கசடு இல்லாத கல்ஃபையும் கஷ்டமில்லாத வாழ்க்கையையும் நசிபாக்கி தந்த அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய கல்ஃபுகளிலேயே நீயே குடியேறி எங்களுடைய கல்ஃபுகளை உன்னுடைய அரசாக ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய சக்கராத்துகளிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற உன்னுடைய திருக்கலிமாவை கல்ஃபாலும் நாவாலும் மெய்யாலும் உச்சரிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். சைத்தானை எங்களை விட்டு முழுமையாக தூரமாக்கி சைத்தான்களிடமிருந்து எங்களை முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்பவர்களாகவும் உமக்கு பொருத்தமான வகையிலே குறித்த நேரத்தில் செய்பவர்களாகவும் எங்களை ஆக்கி அருள் புரிவதோடு உமக்கு பிடித்தமான நல்ல அடியாளர்களாக எங்களை தேர்ந்தெடுத்து அருள் புரிவாயா அல்லாஹ். சக்கராத்து வேதனையிலிருந்தும் கஃப்ருடைய வேதனையிலிருந்தும் மசருடைய கேள்வி கணக்கிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை நசிபாக்கி தந்த அருள் புரிவாயா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் முதன்மையாக நுழைகின்ற கூட்டத்தாருடைய எங்களுடைய சேர்த்து வைத்த அருள் புரிவாயா அல்லாஹ்.
ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு உனது ஹபீப் எங்கள் நாயகம் முகமது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் அவர்களுடைய அருமை சஹாபாக்களுடன் நாங்களும் எங்களுடைய தாயாரும் தகப்பனாரும் வாழ்க்கை துணைகளும் மக்களும் எங்களுடைய உடன் பிறப்புகளும் குடும்பத்தினர்கள் அனைவரும் மற்றும் உலக முக்மீன்கள் முஸ்லிம்கள் அனைவருக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். எங்கள் நாயகம் உனது ஹபீப் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்பொழுதும் தரிசித்து கொண்டிருக்க பாக்கியம் பெற்றவர்களாகவும் அவர்கள் மூலம் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாகவும் அதற்கு எங்களுக்கு தகுதி உடையவர்களாக ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். நீ எங்களுக்கு எத்தனையோ நிமத்துகளை வாரி வழங்கியிருக்கின்றாயா அல்லாஹ். இதுவரை எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் எவ்வித குறையுமின்றி பூர்த்தி செய்து வைக்கின்றாயா அல்லாஹ். உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு உன்னுடைய கஃபத்துல்லாவை தரிசிக்கும் பாக்கியத்தை தந்து ஹஜ்ஜு செய்யும் பாக்கியம் தருவாயா அல்லாஹ். அனைத்துக்கும் நாங்கள் உனக்கு நன்றி செலுத்துகின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய நன்றிகளை ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அர்சகுலில்லா. எங்களில் யாரெல்லாம் இதுவரை ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்காமல் இருக்கிறார்களோ அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தினர்கள் அனைவருக்கும் விரைவிலேயே உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்க அருள் புரிவாயா அல்லாஹ். எங்கள் நாயகம் உனது ஹபீப் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடமிருந்து எதையெல்லாம் கேட்டு பெற்றார்களோ அனைத்தையும் எங்களுக்கு நசீபாக்கி தந்து எங்கள் நாயகம் உனது ஹபீப் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடமிருந்து எதையெல்லாம் பாதுகாவல் தேடினார்களோ அவற்றிலிருந்தும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். உன்னுடைய நேசத்தை பெறுவதற்காக நாங்கள் பின்பற்ற வேண்டியவைகளில் ஏதேனும் எங்களுக்கு தெரியாமல் இருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவற்றை எங்களுக்கு அறிவித்து தருவாயா அல்லாஹ். உன்னுடைய கோபத்தை பெறக்கூடிய காரியங்கள் ஏதேனும் எங்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்களில் இருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவற்றை எங்களுக்கு நீக்கி அவற்றை எங்களுக்கு மறக்கடித்து விடுவாயா அல்லாஹ். எங்களுடைய சந்ததியர்களுக்கும் வம்சாவளியினர்களுக்கும் உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைக்க அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய சந்ததியர்களும் வம்சாவளியினரையும் இந்த உலகம் உள்ள அளவு தழைத்து வாழ அருள் புரிவது அவர்களுக்கு பொருத்தமான நல்ல அடியாளர்களாகவும் வாழ அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கை துணைகளுக்கும் மக்கள்மார்கள் எங்களுடைய உடன்பிறப்புகள் குடும்பத்தினர்கள் உற்றார் உறவினர்கள் மற்றும் உலக முக்மீன்கள் முஸ்லிம்கள் அனைவருக்கும் நீ பொருத்தி கொள்ளக்கூடிய நீடித்த ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து செய்வினை வஞ்சனை நோய் பேய் சைத்தான் கோளாறுகள் அனைத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்து இரண பரக்கத்தையும் செல்வத்தையும் ரசக்கையும் ஈஸ்துவத்தையும் இனிய தன்மையையும் அபரிமிதமாக விஸ்திரமாக்கி தந்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உன்னுடைய திக்ருகளிலும் நீ எங்களுக்கு வாரி வழங்கியிருக்கின்ற நிக்மத்துகளுக்கும் ஹிக்கூர் செய்வதில் அருள் புரிவாயா அல்லாஹ்.
எங்களுக்கு நீ பொருத்தி கொள்ளக்கூடிய ஹலாலான இரண பரக்கத்தையும் செல்வத்தையும் ரிசக்கையும் விஸ்தீரமாக்கி தந்து சொந்தத்தில் தொழில் துறைகள் வைத்திருப்பவர்களுக்கு தொழில் துறைகளில் விஸ்தீரத்தையும் செல்வ செழிப்பையும் பரக்கத்தையும் தந்து தொழில் துறைகள் பல்கி பெருகிட அருள் புரிவாயா அல்லாஹ். மனிதர்களின் கொடியோர்களாலும் பொறாமைக்காரர்களாலும் தீய சக்தியினாலும் பில்லி வஞ்சன சூது வாது செய்வினை செய்வோர்களாலும் நப்சினுடைய சதியினாலும் எதிர்பாராத விளைவுகளாலும் கண்ணர்களாலும் மற்றும் இயற்கையின் சீற்றங்களாலும் நீர், நெருப்பு, காற்று, வாகன போக்குவரத்து இவைகளாலும் எவ்வித தீங்குகளும் துயரங்களும் கஷ்டங்களும் சிரமங்களும் விபத்துகளும் ஏற்படாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய மக்கள்மார்கள் அனைவருக்கும் நீ பொருத்தி கொள்ளக்கூடிய நீடித்த ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவர்கள் நல்ல படித்து நல்ல அறிவுள்ள பிள்ளைகளாகவும் எல்லா செல்வங்களையும் சிறப்புகளையும் பெற்று உமக்கு பிடித்தமுள்ள பிள்ளைகளாகவும் உன்னுடைய பாதுகாப்பில் வாழ அருள் புரிவாயா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் எங்களுடைய பிள்ளைகள் உன்னுடைய கோபத்தையோ எங்களுடைய கோபத்தையோ பெற்றுவிடாமல் அவர்களை பாதுகாத்து அருள் புரிவதோடு நாங்களும் உன்னுடைய கோபத்தையோ எங்களுடைய தாய் தந்தையார் கோபத்தையோ பெற்றுவிடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். இதுவரை எங்களுடைய தாய் தந்தையார் கோபத்தை பெற்றிருந்தால் உன்னுடைய கிருபையை கொண்டு அவர்கள் எங்களை மன்னிக்க செய்து நீயும் எங்களை மன்னித்து இனிமேல் எந்த கோபத்தையும் பெற்றுவிடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் உள்ள அனைவர்கள் மத்தியிலும் உலக மூமின்கள் முஸ்லிம்கள் அனைவர் மத்தியிலும் எங்கள் குடும்பங்களில் உள்ள தம்பதியர்கள் அனைவர் மத்தியிலும் ஒற்றுமை தந்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களில் உள்ள தம்பதியர்கள் அனைவருக்கும் ஒரு புருஷன் ஒரு மனைவியாய் எல்லா செல்வங்களையும் சிறப்புகளையும் பெற்று உமக்கு பொருத்தமான தம்பதியர்களாக இல்லறத்திலேயே நல்லறம் பேணி வாழ அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுக்கு நீ பொறித்து கொள்ளக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் ஈமானையும் இல்லமையும் இறையச்சத்தையும் லிஹாய்க்க தக்வாவையும் எல்லா நன்மைகளும் தீமைகளும் உன்னுடைய புறத்திலிருந்து தான் கிடைக்கின்றன என்ற பரிசுத்தமான நம்பிக்கையையும் விஸ்தீரமாக்கி தந்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுக்கு நீ பொருத்தி கொள்ளக்கூடிய நிம்மதியான வாழ்க்கையையும் சுபிட்சமான வாழ்க்கையும் கண்ணியமான வாழ்க்கையும் மரியாதைக்குரிய வாழ்க்கையும் சீரான வாழ்க்கையும் சிறப்பான வாழ்க்கையும் சலாமத்தான வாழ்க்கையும் நசிபாக்கி தந்த அருள் புரிவாயா அல்லாஹ். நாங்கள் வசிக்கின்ற இல்லறங்களிலும் புசிக்கின்ற உணவிலும் உடுக்கின்ற உடையிலும் எங்களுக்கு பரக்கத்தை தந்த அருள் புரிவாயா அல்லாஹ். எங்கள் இல்லங்களில் உள்ளங்கள் சிறக்க அருள் புரிவாயா அல்லாஹ். நாங்களும் எங்களை சேர்ந்தவர்களும் பிறந்த ஊரில் பிறந்த நாட்டில் சுபிட்சத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் கண்ணியத்தையும் தந்து அருள் புரிவதோடு காஃபிர்களாலும் கொடியோர்களாலும் மற்றும் எதிர்பாராத விளைவுகளாலும் எவ்வித தீங்குகளும் துயரங்களும் கஷ்டங்களும் சிரமங்களும் ஏற்படாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ்.
இதுவரை எங்களுடைய தேவைகளை அனைத்தையும் எவ்வித குறையுமின்றி பூர்த்தி செய்து வைக்கின்றாயா அல்லாஹ். இனிமேல் ஏற்படுகின்ற தேவைகளையும் எவ்வித குறையும் இல்லாமல் பூர்த்தி செய்து வைப்பாயா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை எதற்காகவும் மற்ற மனிடத்திலேயோ அல்லது உன்னுடைய வேறு எந்த படைப்பினிடத்திலேயோ போய் நாங்கள் கையேந்தி நின்று விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களில் யாரெல்லாம் நோய் நொடிகளோடு கஷ்டப்படுகிறார்களோ அனைவருக்கும் நோய் நொடிகளை நீக்கி அனைவருக்கும் நல்ல சுகத்தை தந்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களில் யாரெல்லாம் எந்தெந்த தேவைகளோடு இருக்கிறார்களோ அந்த தேவைகளை எல்லாம் எவ்வித குறையும் இல்லாமல் பூர்த்தி செய்து வைப்பாயா அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களில் இருக்கின்ற திருமணம் ஆகாத ஆண் பெண் குமர்கள் அனைவருக்கும் சீதேவித்தனமான முறையிலேயே விரைவிலேயே திருமணம் நடைபெற அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களுடைய குடும்பங்களில் யாரெல்லாம் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் வருமான குறைவோடும் இருந்து கஷ்டப்படுகிறார்களோ அனைவருக்கும் ஹலாலான வருமானத்தை பெருக்கி கஷ்டங்களை நீக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களில் யாரெல்லாம் கடன் தொல்லைகளால் கஷ்டப்படுகிறார்களோ அனைவர்களுடைய கடன்களையும் நீக்கி அனைவரையும் கடன் தொல்லையிலிருந்து பாதுகாத்து அருள் புரிவதோடு எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கடன்காரர்களாக மரணித்து விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களில் யாரெல்லாம் பிள்ளை செல்வங்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவருக்கும், எங்களில் யாரெல்லாம் பிள்ளை செல்வங்களுக்காக துவா செய்யும்படி சொன்னார்களோ அனைவருக்கும் சீதேவித்தனமான பிள்ளை செல்வங்களை தந்து பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களில் யாரெல்லாம் சொந்த இல்லங்கள் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவருக்கும் சொந்த இல்லங்களை தந்து அருள் புரிவாயா அல்லாஹ். யாரெல்லாம் எங்களிடத்தில் எந்தெந்த ஹலாலான தேவைகளுக்காக துவா செய்யும்படி சொன்னார்களோ அந்த ஹலாலான தேவைகளையெல்லாம் அவர்களுக்கு பூர்த்தி செய்து வைப்பாயா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் குப்ரில் கொண்டு விட்டுவிடும் வறுமையோ மற்றவர்களே எங்களை வந்து அண்டி விடாமல் பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பொய் பேசாமல், புறம் பேசாமல், கோல் சொல்லாமல், மற்றவர்களின் மீது பொறாமை கொள்ளாமல், மற்றவரின் கோபத்திற்கு ஆட்பட்டு விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயா அல்லாஹ். நாங்கள் உமக்கு பிடித்தமான நல்ல அடியாளர்களாகவும் நல்லவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் ஏழைகளுக்கு உதவக்கூடியவர்களாகவும் எத்தீம்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்களாகவும் வாழ அருள் புரிவாயா அல்லாஹ். நாங்கள் கேட்டவற்றிலும் கேட்காதவற்றிலும் எங்களுக்கு நீ நாடியிருக்கும் நன்மைகளை அதிகமாக்கி தந்து எங்களுடைய இம்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் ரஹ்மத்தாகவும் பரக்கத்தாகவும் சலாமத்தாகவும் அமைய அருள் புரிவாயா அல்லாஹ். நாங்கள் கேட்டவற்றிலும் கேட்காதவற்றிலும் எங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற தீங்குகள், துயரங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து அதனின்று எங்களை காப்பாற்றி எங்களுடைய இம்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் ரஹ்மத்தாகவும் பரக்கத்தாகவும் சலாமத்தாகவும் அமைய அருள் புரிவாயா அல்லாஹ். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிறிது பெரிதுமாய் செய்த பாவங்களை மன்னித்து பாவ மன்னிப்பளித்து விமர்சனம் கிடைக்க அருள் புரிவாயா அல்லாஹ். நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கவாசிகளாக ஆக்கி அருள் புரிவாயா அல்லாஹ். எங்களில் எங்கள் நாயகம் உனது ஹபீப் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் வழிவந்தோர்கள் தோழர்கள் உம்மத்தினர்களின் நல்லடியார்களின் மீதும் அவர்களின் பொருட்டால் எங்களின் மீதும் ஆட்சியும் சாந்தியும் சலாமும் பரக்கத்தும் அருள் புரிவாயா அல்லாஹ். அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அனைத்து உலகையும் எங்களையும் படைத்து பரிபாலித்து எங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து வைத்து இலாஹ்வாக இருக்கின்ற அல்லாஹ் உனக்கே உரிதாகும் யா அல்லாஹ்.